ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்கிரி சக்கரத்தில் உள்ள 9 அட்சரங்களை பட்டியலிட்டு பரம்பொருளான சிவபெருமானை நினைத்து தியானம் செய்யுங்கள் என்று அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். சௌ முதல் அவ்வொடு ஹௌவுடனாம் கிரீம் கவ்வுள்ளுமையுளும் கலந்து ஹ்ரீம் ஸ்ரீம் என்று ஒவ்வில் எழும் கிளிமந்திரபாதம் அச்செவ்வுள் எழுந்து சிவாய நம என்ன. சௌ முதல் அவ்வொடு ஹௌவுடனாம் கிரீம். சௌ முதல் ஔ have கிரீம் இந்த நாளோடு கவ்வுள் உமையுளும் கலந்து ஹ்ரீம் ஸ்ரீம் என்று, இதை தவிர கௌ ஐ கிரீம் ஸ்ரீம் க்ளீம் ஆக 9. ஒவ்வில் எழும் இலி மந்திரவாதரம் என்று சௌ முதல் ஔ have கிரீம் கௌ ஐ கிரீம் ஸ்ரீம் க்ளீம் ஆகிய 9 அக்ஷரங்களையும் நாம் மந்திரமாக கொண்டு செவ்வுள் எழுந்த சிவாய நம என்ன, உள்ளம் ஒத்து நிற்க சிவாய நமக என்று தியானம் செய்து வழிபாடை தொடங்குக என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சௌ முதல் அவ்வொடு அவ்வுடனாம் கிரீம் கவ்வுள் உமையுளும் கலந்து ஹ்ரீம் ஸ்ரீம் என்று ஒவ்வில் எழும் கிளிமந்திரம் பாதமச்செவ்வுள் எழுந்து சிவாய நம என்ன. சௌ ஔ have கிரீம் கௌ ஐ கிரீம் ஸ்ரீம் க்ளீம் ஆகிய 9 அட்சரங்களை மந்திரமாக கொண்டது நவாகிரி சக்கரம். இந்த 9 அட்சரங்களை உள்ளம் ஒத்து நிற்க ஓம் சிவாய நமக என தியானம் செய்து வழிபாடை தொடங்குக என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.